ஹாய் எலியா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய எலியா கப்பல்ஸ் லெக்சர். நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நான் தனியாக வந்ததுமே கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. அண்ணா நீங்களும் ப்ராங்க் வீடியோ போடுங்க, நீங்களும் ப்ராங்க் வீடியோ பண்ணுங்க, அருள நீ பண்ண மாதிரி நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்க. நம்மளால் சாமியாரமால ப்ராங்க் பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம வந்து வெளியூருக்கு வேலைக்கு போகிற மாதிரியும், ரெண்டாவது வந்து அது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ப்ராங்க் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். அருள் வந்து வீடியோ எடுக்க என்னை வர சொல்லிட்டு இருந்தா, உங்கள் சேனலுக்கு வீடியோ எடுப்போம், சமையல் வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தா. கீழே இருக்கா, நான் மேலே இருக்கேன். நான் ஸ்கூல் போயிட்டு வந்து தம்பியை ஸ்கூலில் விட்டாக்கலாம் அப்படியே வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி ப்ராங்க் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஒரு சூப்பரான ப்ராங்கு என்னங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, என்ன பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். மேலே தான் வருவா, வீடியோ எடுக்க கூப்பிட்டுட்டு இருக்கா.
கிறிஸ்மத்துலையா?
மாற்றும், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால் நான் மாற்றாமல் இருக்கேன். சட்டையை மாற்றிட்டேன், ஸ்கூல் போன சட்டையை.
சரி அவசரமா வீடியோ எடுக்கவாமா? அம்மா வெங்காயம் எல்லாம் வெட்டிட்டா, வீடியோ எடுத்துருவோம்.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குடி, நான் கொஞ்சம் வரேன், 10 நிமிஷம் இரு.
ஏய் சரி. அப்பா. ஏய் பாத்ரூம் கதவு மூடுடா.
என்னாச்சு?
பாத்ரூம் டம் டம் டம்னு இடிக்கு. இங்கே குற்றாலத்தில்
என்ன குளிக்க விடலையா?
எல்லாரும் குளிச்சிட்டு இருக்காங்க. போய் ப்ரோ குற்றாலத்தில் குளிக்க அலோவ் பண்றாங்களா? அலோவ் பண்றாங்க ப்ரோ, நல்லா தெரியுமா? ஏய் என்ன நீ ட்ரெஸ் எடுத்து வச்சு? நான் பார்க்கவே இல்லை.
என்னடா
என்ன ட்ரெஸ் எடுத்து வச்சிட்டு இருக்க?
நான் வெளியில போக போறேன், அதனால ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு இருக்கேன்.
எங்க எங்க
துண்டுங்க, என் துண்டு.
இந்த இருக்கு. எதுக்கு என்னாச்சு?
என்ன ஆச்சுன்னா வேலைக்கு போக போறேன்டி, இங்கேயே இருந்து என்னடி பண்ண போறேன், என்னடி பண்ண சொல்ற நீ?
Super, congratulation.
அப்ப நான் போறத உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப நான் அப்படிதானே
லூசு, வேலைக்கு போகிறது நல்ல விஷயம். எந்த ஊரு, எந்த எந்த வேலை? கீரமங்கலத்துக்கா? இரும்பு கடை வேலையா?
கீரமணத்துக்கெல்லாம் போல, அது கீரமணத்துக்கு போறதுக்கு டைம் இருக்கு. நான் வெளியூர் போறேன், வெளிநாடு போறேன்.
வேற வேற வெளியூரா? கீரமங்கலத்துக்கு வேணா போ வேலைக்கு, வேற எந்த ஊருக்கும் போறது.
சார்ஜரு, என் ஐஃபோன் எங்க எடு.
ஏய் எந்த ஊருன்னு சொல்லு.
எந்த ஊருக்கெல்லாம் போய் அது கேட்கறதுக்கு நீ யாரு?
இப்போ எதுக்கு புதுசாக பண்ற? என்ன வீடியோ எடுக்கியா?
வீடு எதுன்னு செல்லு 3 செல்லு 4 செல்லு இங்கே தானே கிடக்கு, எங்கே வீடு எடுக்கிற? லூசாடி நீ பைத்தியம்.
அப்புறம் ஏம்மா?
சோப்பு எனக்கு கொடு, ரெண்டு சோப்பு.
ஏன்டி இல்லைம்மா.
நான் இப்போதைக்கு வரமாட்டேன்.
ஏன் லூசு, நீ என்ன எங்க போற? என்ன கதவு கதவு
எதுக்கு கதவை பூட்டிட்டு போற?
கீழே கேட்கும் பாருங்க, சண்டை போடுறது. எதுக்கு எங்கம்மா போற?
சண்டை போடுறது கீழே கேட்குறேன். நான் எங்கடி சண்டை போடுறேன்? சண்டை நான் கீழே தானே இரு வரேன்.
ஏ ஒரு
பேக் எடுத்து நான் எங்கே போகிறேன்?
சண்டை போட்டு போற மாதிரி இருக்கும்ல. இப்ப நான் வந்து உங்க வீட்டுல இருக்கும்போது பேக் எடுத்து நான் போறேன் என் அத்தம்மா முன்னாடி என்ன நினைப்பாங்க?
நான் சொல்லிட்டே போகிறேன் இந்த மாதிரி வேலைக்கு.
என்னென்ன என்னால வாழ முடியாது எங்க கூட.
சொல்லிட்டே போகிறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவ கூட வாழவே முடியாது, நான் போகிறேன்.
என்னடா விளையாடாத வச்சு என்ன எங்க போற?
நீ தான் இப்போ சூப்பர் நல்லபடியாக வேலைக்கு போங்க அப்படின்னு செல்ல கொடுன்னேனா.
சரி உட்காரு வா. நான் கீரமங்கலத்துக்கு போறேன்னு தான் சத்தியமா நினைச்சேன். நீ எங்க போறேன்னு மட்டும் சொல்லுமா.
செல்ல கொடு.
உட்காரு வா. எங்க போற?
ஐபோனு. வேலைக்கு போகிறேன், அப்புறம் எங்கே போகிறேன்?
எந்த ஊருன்னு சொல்லு. போடா நல்லதா. எந்த ஊரு, என்ன சம்பளம், என்ன
எந்த ஊர்லாம் சொல்ல மாட்டேன், பின்னாடியே வந்துடுவேன். சனியன் பின்னாடியே வந்துடும். அதனால் எந்த ஊர்லாம் சொல்ல மாட்டேன்.
அப்படி பேசாத. நான் வந்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு எல்லாம் வந்துச்சு.
ஆமாம், நீ வந்த பிறகு தான் எல்லாம் வந்துச்சு. இப்போ என்ன அதுக்கு?
அப்புறம் என்ன சொல்லு.
என் புள்ள வந்த பிறகு தான் எனக்கு எல்லாமே வந்துச்சு.
ஆமாண்டா, என்ன எந்த ஊரு, என்ன வேலை, எத்தனை ரூபா சம்பளம்?
வெளியில் போகிறேன், வெளிநாடுக்கு போகல, ஆனால் வெளியூருக்கு போகிறேன், அதர் ஸ்டேட்டுக்கு போகிறேன்.
ம் எந்த ஊருன்னு சொல்லு. அதான் அதர் ஸ்டேட் தெரியா, மொழி தெரியாத
அங்கே பிள்ளைங்கள்லாம் நிறையா இருக்குது, வேலை பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குது, அங்கே போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
புரியல. என்ன சொல்ற?
நாங்கள் போய்க்குவோம், உங்கள் வேலையை பாருங்கள்.
வச்சு விளையாடாத.
என்ன நீ தானே இப்போ இப்படி கை தட்டிட்டு சூப்பர் நல்ல முடிவு அப்படின்னா இல்லையா?
நீ கீரமங்கலத்துக்கு போறேன்னு நினைச்சேன். ஏன்னா சொல்லிட்டு இருந்தல போகணும், தண்ணி அடிக்க ஆள் இல்லை போகணும்,
கீரை மலத்துக்கு இப்போ தண்ணி குடிக்க ஆள் இல்லையா?
வீட்டுக்கு தண்ணி அடிக்க ஆள் இல்லை, நான் போய் இருந்துட்டு வரேன்னு சொன்னேன்.
அதுக்கு இப்போ போகல, அதுக்கு டைம் இருக்குது. இப்போதைக்கு தான் வேலை பார்க்குறேன்.
சரி ஓகே போறேன்னு நினைச்சேன். இப்போ
இப்போ போகல, நான் போகிறேன்.
எங்க போற? அதான் எங்கம்மா
நான் போகிறேன், வெளியில போகிறேன், வேலைக்கு போகிறேன். இப்போ என்ன அது போகிறேன்னு தான் சொல்லுவேன்.
போறேன்னு சொல்ல, போயிட்டு வரேன்னு சொல்லு.
நான் போயிட்டு வரமாட்டேன், போயிட்டு வரமாட்டேன், போயிட்டு வரமாட்டேன்.
ஏமா போ, அப்படி சொல்லாதம்மா, சொல்லாதம்மா.
அடிக்காத, போயிட்டு வரமாட்டேன்.
போயிட்டு வரேன்னு சொல்லு. போயிட்டு வரேன்னு மட்டும் சொல்லு. ஏன் உன்னை பேசிட்டு இருக்கேன்.
இந்த இருடி சார், இருங்க, கிளம்பிட்டேன், கண்டிப்பாக வந்துடுவேன்.
ஏம்மா யாரு?
ஏன் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கேன், அப்புறம் யாரு ஓரணும்?
எந்த ஃப்ரெண்டு, எந்த ஊருன்னு சொல்லு.
அங்கே அதர் ஸ்டேட்டில் தான்.
என்ன பாய் தானே?
பாய் தான், பாய் தான். கேலாக இருந்தால் இப்போ என்ன பண்ண போகிற?
எனக்கு பிடிக்காது, கடுப்பாவே.
பரவாயில்ல, ஏதோ ஒன்று. நான் இப்போ கிளம்புறேன் அருளு.
எந்த ஊருமா?
சரி, உன் அக்கௌண்ட்டில் தான் பணம் இருக்குது. ஐஃபோனுக்கு மாற்றி விடு. இதில் 500 ரூவா தான் இருக்குது, இதில் மாற்றி விடு.
இல்ல இதுல காசு இருக்கு, யூடியூப் காசு இதுல தான் இருக்கு.
ஏறிச்சா? சரி, அப்போ நீ மாற்றி விட்றேன், நான் மாற்றி விட்றேன்.
கார்டியூக்கு லிச்சி அப்படி பண்ணாத, நீ விளையாடாத.
செல்லு என்கிட்ட இருக்குது, அந்த ஐஃபோன் எடு, அதில் காசு இருக்கா கூட நான் பார்த்துக்கிறேன். நான் மாற்றிட்டு போகிறேன், கொண்டா.
தரமாட்டேன். உன்கிட்ட தான் காசு இருக்கு, இது டியூக்கு வச்சுக்கிறேம்மா.
என்ன, நான் கிளம்புறேன், வேலைக்கு போகிறேன் அருளு.
எங்க போறம்மா? எந்த ஊருன்னு சொல்லு. போ, எந்த ஊரு
ஏதோ ஒரு ஊருக்கு போகிறேன். நான் போயிட்டு ஒரு கணக்கு பண்ணி வரேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு.
சொல்லு, எந்த ஊரு சொல்லு. போ. உன்னை நான் போக வேண்டாம்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ஏதோ ஒரு ஊருக்கு போகிறேன், ஏதோ ஒரு ஊருக்கு போகிறேன். உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
எத்தனை வேலை இதெல்லாம் கேட்கறவ தான் பொண்டாட்டி. நான் கேட்பேன்.
நீ கேட்க தேவை. நான் எங்கே போனாலும் போய் தொலைன்னு தானே இப்போ சொன்னேன். இப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்?
அப்படிலாம் ஏ நான் விளையாட்டுக்கு, நீ விளையாட்டுக்கு பண்றேன்னு நினைச்சேன்.
எங்கே போனாலும் விளையாடு.
நான் என்ன நினைச்சேன்னா ஊருக்கு போற ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சு உன்ட்ட நார்மலா பேசி, அப்புறம் பார்த்தா எடுத்து வச்சு அங்க
ஊருக்கு போன ட்ரெஸ் எல்லாம் வந்த அன்னைக்கு எடுத்து வச்சாச்சு. நான் எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. வீடு போய் சுத்தமாக தானே இருக்கு, அன்னைக்கே எடுத்து வச்சு.
அழகி வாடி எங்கம்மா போற?
சரி, நான் கிளம்புறேன்.
என்ன எங்க போற?
ஏன் நீ இப்போ எதுக்கு எந்திக்கிற?
வா, நான் அடிக்கலாம் மாட்டேன் உன்னை.
உட்கார்.
எங்க போற? வா.
நான் வெளியில தான் போறேன். வர வேலைக்கு போறேன்.
எந்த ஊரு? சரி, எந்த ஊரு?
இங்கே இருந்த கதையா அது யூடியூப்லேயே வீடியோ போடுறதுக்கெல்லாம் இங்கே டைம் இல்லை.
சரி, ஆமா, வேண்டாம் வேண்டாம். எந்த ஊரு?
சரியா? வீடு வேற கட்டணும்.
நான் பேசுறத கொஞ்சம் கேளுமா.
அதனால கொஞ்சம் வெளியில போய் சம்பாதிக்கிறவன் தான் அந்த உலகத்துல அதிக பேர் இருக்காங்க.
எந்த
அதனால நானும் வெளியில போய் பொண்டாட்டியை விட்டு போனாலே நிம்மதியா இருக்க முடியும்.
ஓகே, நீ நல்ல முடிவு எடுத்திருக்க, சூப்பர்.
அதனால நான் போறேன்.
சரிம்மா, நிம்மதியா இருந்தா போதும்.
சரி,
நீ எந்த ஊரு, என்ன சம்பளம்?
எந்த ஊருனா ஜெய்ப்பூர், ஆந்திரா பிரதேசம் அந்த மாதிரி ஊருக்கு போறேன் அருள்.
லட்சு, யாருக்கு மெசேஜ் பண்ண?
நீ தம்பியை பத்திரமா பார்த்துக்கோ. யாருக்கு மெசேஜ் பண்ணல.
இப்படி சொல்லாத லட்சு, அப்படி சொல்லாதடி.
தம்பி நல்லா பார்த்துக்கோ. என்னடி?
என்ன நீ இப்படி சொல்ற?
C C C, நான் சொல்றது கேளு.
சீ சீ சீயா.
நான் சொல்றத கேளு.
ஏலே,
நான் போறேன். ஒரு வருஷமா 2 வருஷமா அந்த சைடு இருந்துட்டு வரேன். நீ நல்லா ஃப்ரீயா இரு. நான் இருக்கிறதால உனக்கு பிரச்சனை. எத்தனை தடவை சொல்லியிருக்க.
நான் விளையாட்டுக்கு பேசுனேன்.
நீ விளையாட்டு சொல்ல, நீ விளையாட்டு சொன்னாலும் இங்கேருந்து தான் வருது, இதுல மட்டும் வராது.
அப்படிலாம் இல்லடா. எனக்கு இங்க வந்துட்டு காத்தோட போயிடும்.
நான் சொல்
இங்க இருக்கிறது என்னைக்கு எனக்கு வெளியில வராது. அது என் மனசு தான்.
நீ தம்பியை மட்டும் பார்த்துக்கோ. நான் வெளில போறேன்.
நீயும் இருந்து பார்த்துக்கணும் அவனை, அவ்வளோதான்.
நீ பார்த்துக்கோ.
இங்க நீ தேடுவான்டா தம்பி உன்னை.
ஏன் அங்கே ஃபார் இது அதர் ஸ்டேட் பிள்ளைங்கெல்லாம் பார்த்துருக்கியா? பொதுவாக குழந்தைகளை பார்த்துருக்கியா? அவங்க அம்மாவெல்லாம் பார்த்துருக்கியா? சொல்லு.
நீ பார்த்துட்ட.
நான் இங்கே எல்லாமே பார்த்து வச்சிருக்கனால தானே இப்போ அங்கே போகிறேன். டீ சட்டை கொடுத்தாய் கசஞ்சா எப்படி நான் போய் போகிற இடத்துல எப்படி டீசெண்டாக இருக்கணுமா இல்லையா?
ஏமா சாரி.
நான் ஷர்ட் மாற்றிடுவேன், அயன் பண்ணி கொடுத்துரு.
ஷர்ட் போட்டு போ, டிஷர்ட் போடாத.
உள்ளே இருக்க ஏதாவது ஒரு ஷர்ட்டை பிளாக்.
எனக்கு அயன் பண்ண தெரியுமா? நீ தானே எல்லாம் பண்ணுவ எனக்கு.
சரி, நான் பண்ணிக்கிறேன்ப்பா. நீ என்னதான் பண்ணுவ அப்ப நான் சொல்லு. சரி, நான் போயிட்டு வரேன்.
என்னை நல்லா பாத்து.
சரியா? அப்ப நான் போலாம். அப்ப நீ அப்ப நீ அப்ப நீ என்னை விரட்டுற.
வேலைக்கு தான் போற. போயிட்டு எனக்கு எப்படியுமே எனக்கு ஃபோன் பண்ணுவான் என் புருஷன், எனக்கு தெரியும்.
இரு, 2 வருஷமா உன் கூடயே தான் இருக்கேன்.
3 வருஷம்
சரி, 2.5 வருஷம் தான் ஆகுது. 3 வருஷத்துக்கு போகாத.
கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆக போதா நமக்கு?
ஆமா, தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் தானே உன் கூடயே இருக்கேன் 24 மணி நேரமும்.
இல்லையா? இல்ல, ஆமா,
சொல்லு.
இப்ப 2 வருஷம் தான் இருக்கு.
தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் இல்லை, 6 மாசம் 7 மாசம் கழிச்சு.
கழிச்சுதான் தென்காசிக்கு வந்ததுல இருந்து தான்.
சரியா? ஒரு ரெண்டு, ஆமா, 2 வருஷம் 4 மாசம் 2 வருஷம் தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. உன் கூடயே தானே இருக்கேன்.
ம்.
ஆ? இப்போ ஒரு 4 வருஷம் 2 வருஷத்துக்கு அந்த சைடு போய் இருந்துக்கிறேன். அங்கிட்டு 2 வருஷமா நான் அங்கே நல்லா இருந்துச்சு, நல்லா குடும்பம் ஆயிடுச்சுன்னா அப்படியே அங்கே செட்டில் ஆயிட வேண்டியதானே.
4 வருஷம், 2 வருஷம். லெச்சி, என்ன இப்படி பேசுற?
நான் ஒண்ணுமே பேசுறேன், நான் என்ன பேசுறேன்? அங்கே இடம் வீடு எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே அங்கனே ஓரமாக அதர் ஸ்டேட்டில் இருந்துக்கிறேன் அப்படியே. சரியா? அதான் நான் கிளம்புற முடிவு எடுத்துட்டேன். காலையிலே தம்பியை ஸ்கூலில் விட்டுட்டு.
என்னம்மா என்ன போகாத.
என்ன கையில் முத்தம் கொடுக்க போறியா? சீ, கையெடு. கொடுக்கறதுக்கெல்லாம் 1000 பேர் இருக்காங்க. நான் சொல்றது கேளு.
என்னது 1000 பேர்? எனக்கு நீ பேசுறதே தட்டுப்படல, வேண்டாம்.
நான் சொல்றதை கேளு. நான் வந்து என்னடி,
நீ போ. எந்த ஊரு சொல்லு, என்ன வேலைன்னே சொல்ல மாட்டேன்.
நான் தான் அதர் ஸ்டேட்டு சொல்றேன். வேலை என்ன வேலையா இருந்தா என்ன, எந்த வேலையா இருந்தாலும் பார்க்கலாம்.
எந்த ஊரு? சரி, ஷர்ட் போட்டு போ.
பார்க்கறது சம்பளம் கொடுத்தாங்கன்னா எந்த வேலைனாலும் பார்க்கலாம்.
காசு அனுப்பவா?
காசு ஏன் ஐஃபோனில் தானே இருக்கு. உனக்கு காருக்கு லீவு மட்டும் தானே நான் மாற்றி விட்டுக்கிறேன்.
இல்ல, வேணுமா?
சரியா?
உனக்கு எதுவும் வேணுமா?
எது வேணாம். அப்போ நீ விரட்டுறதுக்கு ரெடியாக இருக்க. காசு வேணுமா, அங்கே போகணுமா, இங்கே அதில் மட்டும் கரெக்டாக இருக்கே.
வேலைக்கு போறேன்னு சொல்ற.
அப்போ நான் இருக்கிறது உனக்கு தொந்தரவு தானே இருக்கு.
அப்படிலாம் இல்லடா. நான் சொன்ன இருன்னு சொன்னா என்ன பண்ண?
எனக்கு தேவையில்ல. நீ என்னைய விட்டுரு. நீ தம்பியை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோ. சரியா?
அவனை நல்லா பார்த்துப்பேன். நீ வா, எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே, எனக்கு டெய்லி ஃபோன் பண்ணும், வீடியோ கால் பண்ணு நைட் லவ் பண்ணும்போது.
சும்மா நீ புள்ளைய ஆட்டிக்கிட்டு கூட்டிக்கிட்டு தினமும் ஃபோன் பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன்.
எம்மா
வீடியோ காலும் பண்ண மாட்டேன், ஃபோன் பண்ண மாட்டேன்.
ஏ, நீ என்ன என்னம்மா
ஒரு வருஷத்துல எல்லாத்தையும் மறந்துடுவேன், நீனும் மறந்துடு சரியா? என்ன சரியா? ஓகே தானே? தம்பி நல்லா பார்த்துக்கோ, முக்கியமானது அதான்.
எனக்கு நீ வந்து இப்படி சொல்லாத அவனை.
நான் வேலைக்கு போறேன், என்னை விடு. நீ என்னை விரட்டுற, அதனால நானே போய்க்கிறேன்.
நான் மிரட்டல.
ஏன் நான் சொல்றது கேளு.
போகாத என்னை விட்டு, என்னை விட்டு போகாத.
நமக்கு நிறையா இது இருக்கு, அதனால நான் வெளியில போறேன்.
சரி போ, எங்க போறேன்னு
ஆ ஓ, அது எப்படி போன்னு மட்டும் சொல்ற? அப்ப நான் இருக்கிறது உனக்கு பிடிக்கல.
நீ ஏறுடா, என் கூட ஏறு.
எங்க இருக்க? நான் உன் கூட இருக்க மாட்டேன், உன் கூடவே இருக்க மாட்டேன்.
ஏண்டி?
ரெடியா பேக் பண்ணிட்டு இப்போ ரெடியா கிளம்ப போறேன். எல்லா சாட்சி ஐயோ இருக்கிற தொல்லை பார்த்தாரு, நீ வேற கூடயா இருக்கக்கூடாது.
நானும் வரேன் உன் கூட. தம்பி அம்மா பாப்பா நானும் வரேன்மா, நானும் வருவேன்.
உட்காரு உட்காரு உட்காரு.
ப்ளீஸ், நானும் வரேன், நானும் வரேன்.
போ. டீஷர்ட்டை கிழிச்சு விடு. எதுக்கு போற?
நீ எங்க போறியோ அங்கதான் வரேன்.
நான் வெளியூர் போறேன்டா, வேலைக்கு போறேன். எல்லா இடத்துக்கும் உன்னை கூட்டு போக முடியாது சரியா? இங்க பாரு, இங்க ஒன்னதான் கேட்கிறேன். நீ எனக்கு வேண்டாம், வேண்டாம். நீ எனக்கு நீ எனக்கு வேணாம். நான் கிளம்புறேன் வேலைக்கு, நீ என் கூட வராத சரியா? போயிட்டு வரேன்னா செல் எடுத்துட்டேன், சார்ஜ் உள்ள எடுத்துட்டேன், போயிட்டு வரேன். அருளே பாய்.
ஏம்மா அப்படி பண்ற? நான் அழுவுறேன்ல.
நீ எங்க அழுகிற?
நான் சும்மா படுத்தாலும் அழுவுறேன்னு நீ நினைக்கணும்.
எங்க அழுகுற? நீ நடிப்படி, உன் நடிப்பு தூக்கி போடு. சரி, எனக்கு சட்டை மட்டும் எடுத்து கொடு, டிஷர்ட் கொஞ்சம் பெருசா இருக்கு. டைம்
என்ன கலர் வேணும்? ஒயிட்.
பத்தியா என்ன கலர் வேணும்? என்னை விரட்ட தான் நீ பாக்குறப்பனா?
வேலைக்கு போற புருஷனை போகாதேன்னு சொல்ல எனக்கு மனசு இல்லை. நீயா இருந்தா ஓகே என் கூட.
அப்பனா உனக்கு பாசமே இல்லடி.
ஏ லவ் யூடா, அவனை ரொம்ப லவ் பண்றேன்.
போயிட்டு பாசமே இல்லை.
சீனு விரட்டுறேன்.
நீ பாசமே நம்ம சட்டை அயன் பண்ணி தரவா? கிளம்பு கிளம்பு.
அயன் பண்ணலாம் தர மாட்டேன்.
ஆனா உன் மனசுல வந்து என்ன இருக்கு? இவன் வெளியில போனா நம்ம நிம்மதியா இருக்கலாம், நல்லா படுத்து தூங்கலாம்.
உனக்கு மனசாட்சி தொட்டு சொல்லு, நான் இருப்பேனா நீ இருக்கியா என்னைய விட்டு?
மனசாட்சி தொட்டு சொல்றேன், நீ தான் இருப்ப. ஏன்னா நீ தான். நான் கூட போறேன், சரி போக விட மாட்டேன், ஏதாவது பண்ணுவான் அப்படின்னு நினைச்சா நீ அப்படி பண்ணலையே.
வேலைக்கு போறேங்க, நீ எப்படி எனக்கு ஃபோன் பண்ணுவடா? நீ எங்க போனாலும் என்னைய தேடி தானே நீ வருவ. உன்னால என்னைய விட்டு இருக்க முடியாது.
ஏன் இருப்பேனே?
மாட்ட, இருக்க மாட்ட, இருக்க மாட்ட, இருக்க முடியாது உன்னால.
நான் இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணிட்டு இருப்பேன் இருப்பேன். சரி, என்ன உன பிரச்சனை?
நீ அங்க எங்கேயும்
எனக்கு சட்டை எடுத்து கொடு, நான் கிளம்புறேன். போனல வீராப்பா எஞ்சி போனல, போய் எடுத்துட்டு வா, போ.
என்ன சட்டை எடுக்க?
ஏதாவது சட்டை, வெள்ளை சட்டை எடுத்துட்டு வா. நீட்டா போனா தானே அப்படி பார்த்தோன்னே எல்லாம் அப்படியே அதர் சைடு விழுகுங்க.
ஒயிட் ஷர்ட் வேண்டாம். லூஸ் மாதிரி பேசாத.
சொல்லு.
உன்னையெல்லாம் எவனும் விட மாட்டான். நான் தான் தெரியாம விழுந்துட்டேன் உன் கூட.
பரவாயில்ல, நல்லா தானே இருக்க, ஒன்றும் குறைஞ்சு போல எந்த விதத்துலையும்.
நான் குறைஞ்சு போயிட்டேன் உன்னை.
எங்க குறைஞ்சு போயிருக்க?
என்னை கல்யாணம் பண்ணடோ என் வாழ்க்கையே போச்சு.
நல்லா தானடி இருக்கா?
நல்லாவே இல்லை. நான் கல்யாணம் பண்ண
நீ நல்லா இல்லைன்னா எங்க மனசை சொல்லு சொல்லு சொல்றி. இந்த நீ ரெண்டு திங்கிற சோத்துல சரியாம சொல்லு, நல்லா இல்லைன்னு.
நல்லா இல்லை, நல்லாவே இல்லை.
என்ன கல்யாணம் பண்ணி தான் நீ நல்லா இருக்க.
இல்லை என்னைய
இங்க பாரு, இனிமே நீ நல்லா இருக்க வேணாம். இனிமே நீ நல்லா இருக்க வேணாம். இங்க பாரு, நான் கிளம்புறேன் சரியா? நீ ஜாலியா இரு. நான் இருக்கிறதுனா உனக்கு பிரச்சனை. நான் கிளம்புறேன். உனக்கு பணம் காரு டியூ மட்டும் மாத்தி, இந்த மாசம் மட்டும் தான் மாத்தி, அடுத்த மாசம் நீ என்னமோ பண்ணிக்க.
வேணாம், நான் காரை வித்துறேன், நீ போனா. என் பேர்ல தானே இருக்கு, நான் வித்துருவேன்.
அது என் பையனுக்கு வாங்கின காரு, பொழந்துருவேன் பொழந்து.
அது என் பையன், நீ போயிட்டேன்னா அது என் பையன் ஆயிரும்.
இல்லையா, அவன் என்ன இருந்தாலும் என் பையன், என் பையன்.
உனக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. நீ என்னைய விட்டு நீ எங்க போறேன்னு சொல்லு.
என்ன இருந்தாலும் அவன் என் பையன், அதை ஞாபகம் வச்சுக்க.
போ. நீ ஒரு நிமிஷம் இரு.
நான் ஒரு ஊருக்கு போறேன், அங்க குடும்பம் செட் ஆச்சு, வீடு செட், கேட்க மாட்டேன்.
நான் ஒரு நிமிஷம் நான் சொல்றதை நீ கேட்கவே மாட்டியா? நான் இவ்வளவு நேரம் பொறுமையா பேசினேன்.
இதுக்கப்புறம் நான் கேட்க மாட்டேன்.
கிளம்பு போ. போடா போடா, வெளியே போடா, போடா வெளியில.
சட்டை கொடு, சட்டை வேணும், சட்டை நல்லா அயன் பண்ணி கொடு.
நான் எதுக்கு சட்டை எதுக்குடா? நீ வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
நான் சொல்றது கேளு அருள்.
ஏய், நான் பேச நீ கேட்க முடியுமா முடியாதா?
முடியாது.
அப்ப போ, கிளம்பு. நான் முடியாது முடியாது முடியாது.
சரி சரி சொல்லு, நீ என்ன என்ன நீ என்ன சொல்ல போற சொல்லு.
உட்கார்ந்து அமைதியா இரு. வாயில கை வச்சு இருந்து நான் கேட்பேன், கேளு.
நான் சொல்லு.
ஏன் கேட்கக்கூடாது? வேலைக்கு போற புருஷன் என்ன சொல்லணும்? போயிட்டு வர இந்த ஊருக்கு போற மாதிரி. இங்க பாரு, என்கிட்ட பேசாத, நான் சொல்றது மட்டும் கேளு.
போறேன் அருள், உன்கிட்ட பேச மாட்டேன். இனிமே பேசவே போறது கிடையாது.
இந்த பாத்தியா, இப்படிலாம் வேலைக்கு போற யாராவது இப்படி சொல்லுவாங்களா?
நான் போறேன், வரேன், வரமாட்டேன்.
இங்க பாரு, இப்படி பேசாத.
போறேன், வரமாட்டேன். சரியா? நல்லா அங்கே சம்பாதிச்சேன்னா அங்கேயே ஏதாவது ஒரு கூரை கொட்டாயிலாவது வாழ்ந்து குடும்பம் செட் பண்ணிக்குவேன்.
எனக்கு பேசினா எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல.
சரியா? தம்பியை மட்டும் எனக்கு கொடுத்துரு.
சொல்லு சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்றது சொல்லு.
எதுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க? காட்டு வீடியோ எதுக்கு எடுக்கிற?
நான் எடு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ என்ன சொன்னீங்க சொல்லு.
ஏய் லூசு, வீடியோ எதுக்கு எடுத்துக்கிட்டு இருக்க?
யூடியூப்ல போட்டுருதேன்.
எனக்கு அருளை ரொம்ப பிடிக்கும், என் பையனையும் ரொம்ப பிடிக்கும். என்னைக்கும் அவனை விட்டுட்டு போக மாட்டேன். கட் பண்ணிக்க, கட் பண்ணுன்னு செல்ல கொடு, செல்ல கீழே இருக்கு.
ம் சொல்லு. எதுக்கு இந்த போன் ஆஃப் பண்ணா நீ வேற பேசுவ?
அருளை பிடிக்கவே பிடிக்காது, உன்னைய பிடிக்கவே பிடிக்காது.
பாத்தியா,
எனக்கு என் பையனை தான் பிடிக்கும். வந்துட்டா எனக்கு சட்டை எடுத்து கூட அருளு.
போன கை இருக்குல்ல, போய் எடுத்துக்கோ.
அருளு
என்னைய பிடிக்காதுன்ட்டு லட்சே, இப்ப எதுக்கு லட்சே என் கூட வாழ்ற?
வாழ்ந்து முடிச்சிட்டேனே, 3 வருஷம் 4 வருஷம் அவ்வளோதான்.
சரி அப்ப விடு போ. சரி, உனக்கு பிடிக்கலன்னா போனோம்.
சரி சரி நான் போயிட்டு வரேன். என்ன
ஆ போயிட்டு வா.
கார் எடுத்துட்டு போடா, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் போ போ.
ஆ போட்டா டிவி மட்டும் கட்டிடு, உன் அக்கௌண்ட்ல தானே எடுப்பாங்க.
ம் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க.
நான் மாட்டி விட்றேன்.
நான் போலீஸ் கேஸ் கொடுத்துட்டேன் காரை காணும்னு.
ஏன்
நீ போனது மறு நிமிஷம் போலீஸ் கேஸ் கொடுத்துருவேன் காரை காணோன்னு.
நானும் கொடுத்துருவேன் அருளு, என்னை கொடுமைப்படுத்தாதான் கொடுப்பேன்.
குடு குடு குடு, எனக்கு என்ன வந்துச்சு குடுறா.
நான்
என்ன பயம் இல்லை.
அடிப்பேன் தான் பயமா இருக்கு. நான் தானே அடி வாங்குறேன், நீ தான் அடி வாங்குற. சொல்லு, என்ன சிரிக்கிறேனா? நான் என்னைக்கா அடிக்கிறேனா?
சரி வா, ஒன்று சொல்லணும். இங்க வா, ஒன்று சொல்லணும்.
சொல்லு, என்ன சொல்லு, சொல்லு, என்ன குட் நியூஸ் சொல்லு, காது கேக்குது சொல்லு.
குட் நியூஸ். இங்க வா. நீ இங்க வந்து இங்க பக்கத்துல வந்து உட்காந்தா சொல்லுவேன்.
என்ன இந்த ரூம்ல நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தான் இருக்கோம், சொல்லு.
இங்க வா, இங்க
உன்னையே பிடிக்கும், பக்கத்துல எதுக்கு நான் வந்து உட்காரணும்?
இப்படி பேசாத.
பிடிக்கல.
சிக்கன் வேணுமா? நான் சாப்பிடு. வீடியோ பண்ணி என் சேனலுக்கு எடுத்து விட்டு போயேன்.
எதுக்கு? உனக்கு என்ன வேலைக்காரனா?
யூடியூப்ல போட என் வீட்டுக்காரன்.
உனக்கு தேவைன்னா எடு, உனக்கு தேவைன்னா போயிடு. நான் இனிமே உனக்கு வீட்டுக்காரன் கிடையாது, வீட்டுக்காரியும் கிடையாது. நீ எனக்கு சொல்லு. வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன்,
ஏ தெரிஞ்சிருச்சு நீ வீடியோ எடுக்கன்னு.
வீடியோ எடுக்கிறேன்.
என்ன விட்டு போயிடாது. இப்படிதான் அழறன்னு நினைச்சியா?
போட்டுன்னு வச்சுக்க லூசு.
எனக்கு தெரியும் நீ வீடியோ இல்ல, நீ வீடியோ தெரியும்.
தெரியும், ஆனா நீ விரட்ட தாண்டி பாக்குற. நான் நீ பின்னாடி எல்லாம் தெரிஞ்சிருக்கு பாரு, வீடியோல பாரு. நீ கீழே போட்டு டிஷர்ட்லாம் மேலே கலட்டி.
என்ன வீடியோ எடுக்க ஒரு டவுட் இருந்துச்சு. பட் இந்த மாதிரி பண்ணா நீ வந்து சொல்லுவேன்னு நினைச்சு சொல்லிட்டேன்.
இது எந்த செல்லில் எடுத்திருக்கேன் தெரியுதா? ஒன் ப்ளஸ்ல எடுத்திருக்கேன்.
ஒன் பிளஸ் எடுத்துருக்க டவுட் இருக்கக்கூடாதுன்னு ராஸ்கல்.
ஆமாம், நீ ஐஃபோனில் தானே எப்போ எடுப்போம். ரெண்டு ஐஃபோன் இந்த கணக்கு, ரெண்டு ஐஃபோனு. அதெல்லாம் இந்த செல்லில் எடுத்தேன். இது தெரியாது மேக்ஸிமம், இது சார்ஜ் போட்டிருப்பேன்.
என்னை விட்டு போயிடாதடா. ஆனா நீ என்னை விட்டு போக மாட்டேடா செல்லம்.
ஏன் போக மாட்டேன்?
ஏன்னா நீ என்னை அவ்வளோ லவ் பண்ற.
என்ன பிரச்சனை நடந்தாலும் நமக்கு எல்லாம் ஒன்றா தான் இருப்போம், சரியா?
பட் சொன்னேன்.
என் புள்ளை இருக்காண்டி, பிள்ளைக்காண்டி வாழ பைத்தியம்.
இன்னொரு பாப்பா வேற வரப்போகுது.
நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிள்ளைய தெருவில் விடக்கூடாதா?
என்ன பாப்பா வரப்போகுது.
பாப்பாலாம் புது வீடு வரட்டும், ஒரு வருஷம் கழிச்சு வந்துடும்.
இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு வந்துடும் பாப்பா. சும்மா சொன்னேன்.
ஆமாம், ஒரு வருஷம் கழிச்சு வந்துடும்.
நான் ஆக்சுவலி தான் சொல்லிட்டு இருப்போம். எனக்கு தெரியும் நீ எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. பட் கீரமலத்துக்கு போறியோன்னு ஒரு டவுட்டு. நான் போறேன் போயிட்டு நான் மாதிரி இருந்துட்டு 10 நாள் போய் இருந்துட்டு வரேன் அப்படி.
சொல்லிட்டு தான் இருந்தேன் கீரை மூலம் போவோம். 10 நாளா?
நீ மட்டும்
தம்பி வீட்டில் இருக்க முடியாது 10 நாள். உன்னைய வேணா விட்டுட்டு இருப்பேன், தம்பி வீட்டில் இருக்க முடியாது என்னால்.
உண்மையை சொல்லு.
உண்மையை தான் சொல்கிறேன்.
ஒருத்தர் சொல்லுவாரு, சென்னைக்கு ஒரு நாள் போனதுக்கே நீ இல்லாம முடியல அருளு, நீ இல்லாம எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அருளு, நீ பண்ற அருளு அப்படிமா.
கடுப்பாக தான் இருக்கும், அதுக்கு என்ன பண்ண. சரி அது இருக்கட்டும். கீரமூலம் போகணும், அதுக்கு டைம் இருக்குது. இப்போ இல்லை, அடுத்த மாதம் திருவிழா வேறு வரப்போகுது. இவனுக்கு லீவு எப்படி போடுறது எல்லாமே யோசி.
உனக்கு ரிவெஞ்ச் நான் ஒரு வீடியோ எடுக்கேன். ஆனா இந்த மாசம் எடுக்க மாட்டேன், அடுத்த மாசம் எடுப்பேன். ஏன்னா கண்டுபிடிச்சிருவேன்.
நீ கிழிப்ப.
நீ கண்டே பிடிக்காத மாதிரி ஒரு ரிவெஞ்ச் எடுப்பேன் கன்ஃபார்ம்.
சரி, எங்களால் முடிஞ்ச ஒரு ப்ராங்க் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் இது நார்மலாக இருந்துச்சுன்னா தெரியல எப்போது இருக்கிற மாதிரி.
தெரியல எப்பயும்
நீ ஃபேண்டை கழறேன்னு தான் வீடியோ சொன்னேன், இல்லை நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிக்கேன்.
எனக்கு டவுட், ஒருவேளை வீடியோ எடுக்கானோ அப்படின்னு. ஏன்னா வெளியில போறானா ட்ரெஸ்ஸை கழட்டிட்டோம்னா வெளியே போக முடியாது, ஒளிச்சு வச்சிருவேன் ட்ரெஸ்ஸை.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். எங்களால் முடிஞ்ச எஃபர்ட் நான் போட்டிருக்கேன். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான ப்ராங்கில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ
அடுத்து வந்து அருள் பண்ணுவான். ஆனா இப்ப பண்ண மாட்டேன், அடுத்த மாசம் பண்ணுவேன். மாசத்துக்கு ஒரு ப்ராங்க். ஆனா அடுத்த மாசம் என்னோட ப்ராங்காக தான் இருக்கும். அது லெச்சுக்கு தெரியாம பண்ணுவேன். வேற மாதிரி.
சரி, அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எளிய கப்பல்ஸ் லெக்சருள். பாய்.